அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். ஆஞ்சநேயர், நம்ம ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், எந்த கோயில் ஆஞ்சநேயர், உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் பிடிச்சிக்கோ. பஞ்சவடி, நாமக்கல், கும்பகோணத்துலலாம் அவ்வளோ ஜெய்ஜாண்டிக்கு ஆஞ்சநேயர் இருக்கார். விடாத, ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோ. புரியுதா? எல்லாம் சால்வ் ஆகிடும். அனுமன் சாலிசா கேளு. ஜென்மத்தில் சனி, பகை வைத்து கொள்ளாத. பண வரவெல்லாம் பொறுமையாக வரும். யாராவது ஏதாவது இது பண்ணாலும் அது பொறுமையாக பேசி செட்டில் ஆகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய தேகாருக்கும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பூர்வீக சொத்துலெல்லாம் தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். சொத்துல எவனாவது ஆட்டையை போடுவான், வேலைக்காரங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவீங்க. எப்படி இந்த சொத்து நமக்கு அப்புறம் குடும்பம் காப்பாற்றணும்லாம் திங்கிங் வந்துடும். ஏன்னா ஜென்மசனி இருக்குது, 2ல் ராகு இருக்குது, 8ல் கேது இருக்குது. இப்போ குரு 3ல் இருந்தவர் 4க்கு போகிறார். எப்படி? 3ல் இருந்த குரு 4க்கு போகிறார். என்ன ஆகும்? ரத்தத்தில் கோளாறு இல்லாமல் பார்த்துக்கணும். ரத்த அடைப்புகள் இல்லாமல் பார்த்துக்கணும். வயிறிலிருந்து பாதம் வரைக்கும் உள்ள உறுப்புகள் நரம்பு கோளாறுகள்லாம் வரக்கூடாது. வண்டியில் கோபதாபம் காட்டாமல் வண்டியை கடைசி நேரத்தில் ஓட்டுறது, டிரைவரை ஓகமாக ஓட்ட சொல்கிறது, டிரைவர் ஓட்டிக்கினே இருக்க தூங்குறது, பெல்ட்டு போடாமல் இருக்கிறது, டூ வீலரில் ராத்திரியெல்லாம் ரொம்ப நேரம் எங்கே கல் கில்லு ஏறுறதெல்லாம் வரும். படிக்கட்டில் இறங்குறச்சு ஏறுறச்ச பார்த்துக்கணும். சகவாசத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லாம் நான் அதை செய்வேன், நான் இதை செய்வேன், நான் அப்படி செய்வேன், இப்படி செய்வேன், உங்களுக்கு இந்த பிரச்சனை அவன் உருவாக்கிட்டான், நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய பிரச்சனை நீங்கள் தான் தீர்த்துக்கணும், நீங்கள் தான் சமாதான கொடி காட்டணும். வெள்ளை கொடி காட்டி ஸ்மூத்தாக முடிச்சுக்குங்க. பிரச்சனை ஏற்படுத்திக்காதீங்க, சிக்கலாயிடும். பார்த்துக்குங்க, ரொம்ப கவனம். புரியுதா கும்பராசிக்காரங்க? அனுமன் சாலிசா தான் சரண்டர் ஆகணும், அப்போ தான் நல்லது. அனுமனை விடாமல் பிடிச்சிக்குங்க. முடிஞ்சால் டெய்லி முதல் ஆகாரமாக பசு நெய் எடுத்துக்கோங்க. அனுமன் காயத்ரி கேட்டுட்டு எடுத்துக்கோங்க, விசேஷம் அது. ஹெல்த்தியும் வெல்த்தியும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தால் போதும்.